பழனியில் சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் தலைமையில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் பழனி நகர் கிழக்கு மேற்கு ஒன்றியம் மற்றும் பாலசமுத்திரம் நெய்க்காரப்பட்டி ஆயக்குடி பேரூர் கழக திமுக சார்பில் உறுப்பினர்கள் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன் தலைமையில் பழனியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் கடந்த 3 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகளை வீடு தோறும் சென்று எடுத்துரைப்பது என்றும் முதல்வரின் உத்தரவின்படி நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி கட்சியினரின் செயல்பாடுகள் ஊக்கப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் பாஜக ஒன்றிய அவை தலைவர் அசோக் தலைமையில் 100க்கு மேற்பட்ட பாஜகவினர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐ பி செந்தில்குமார் தலைமையில் திமுகவில் இணைந்தனர்.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இது சட்டமன்ற தேர்தலுக்கு மையமாக வைத்து இந்த கூட்டம் என்றெல்லாம் சொன்னாங்க. நான் அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் சரியா 1.75 வருஷம். தேர்தலுக்கு வியூகத்தை கழக தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில மாண்புமிகு தென்பாண்டி சிங்கம் ஐயா ஐபிஆர் அவர்கள் வியூகத்தை உருவாக்குவார். என்னை பொறுத்தளவில் வியூகத்தை உருவாக்கி வழிநடத்தக்கூடிய தலைமையிடத்தில் அவர்தான் இருப்பார். நான் என்றைக்குமே அவருடைய ஊழியனாக, இந்த இயக்கத்துடைய தொண்டனாகத்தான் என்றைக்கும் இருக்க நான் விரும்புகிறேன்.